இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்டைலில் சூப்பராக மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி மீன் கடைக்கே போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனை பார்த்து ஒரு ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. ஐஸ்லாம் போடாத மீன் சூப்பர் மீனாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷான மீன் வைக்கும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும். நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு வதக்கி விட்டுருங்க. இது வதங்கின பிறகு ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாவும் ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வீட்டு குழம்பு தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் அரைக்கும்போது ஒரு அஞ்சு சின்ன வெங்காயமும் சீரகமும் ரெண்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு தேங்காவும் அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக திருநெல்வேலி ஸ்டைலில் மீன் ரெடி ஆயிரும். இந்த மீனில் வந்து நான் மசாலா தடவி வச்சுருக்கேன். வீட்டு குழம்பு தூள் போட்டு பெப்பர் போட்டு உப்பு போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். அப்போ நல்லா உப்புலாம் உள்ளே பிடிச்சி மீன் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்பு கொதிக்கும் போது மீனெல்லாம் உள்ளே போட்டுட்டேன். நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு துண்டு மாங்காவும் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள்.